Friends, hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேக் டு ரொட்டீன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸாக வந்து வேலையெல்லாம் நிறுத்திட்டு நம்ம வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். ஜெய்யோட காது குத்தி விழா வந்து ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கான செலிப்ரேஷன் vlog இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா டெலீட் ஆகிட்டதுனால என்னால் சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி ஆணுச்சு. அந்த வீடியோஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் உங்களோட கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. After மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து சேர்ந்து பண்ணுற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் அது. அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ப்ரௌடாக வந்து ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி விஷ் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களோட அனுபவங்கள் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கே திரும்பினாலும் அந்த சன்லைட்டோட பிளர் அப்படி இருக்குது. சரி, ஓகே, இன்றைக்கி என்னுடைய ரொட்டீன் vlog வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. கேரட் பீட்ரூட்லாம் கட் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏபிசி பேக் பவுடருக்கு வந்து இது போயிடும். ஸோ நான் இது எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா எப்பொழுதும் பீட்ரூட் சீவுறாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு தோல் வந்து எடுத்து இப்படி பண்ணிப்பேன். ஏன்னா நேச்சுரலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் அதுக்கப்புறம் லிப்பில் இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாமே போகும். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்ம லிப் கலர் வந்து பிங்காக ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஃபேஸில் அதுக்கப்புறம் லிப்பில் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷன் எல்லாமே க்யூர் பண்ணும். நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி ஏபிசி மால்ட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது எடுத்து இந்த மாதிரி ரப் பண்ணிப்பேன். ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையா காலையிலே நம்மளோட பூஜையெல்லாம் பண்ணி சாய்பாபாவுக்கு மாலை போட்டு அதுக்கப்புறம் விளக்கெலாம் ஏற்றி ரொம்ப பாசிட்டிவாக டே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான நைவேத்தியம் தான். பால்கோவா வாங்கிட்டு வந்தோம் வரும்போது, அப்புறம் பிஸ்கெட், மாம்பழம். ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக காமாக வந்து பூஜையை போட்டுட்டு நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆயில் காய்ச்சி வச்சுட்டு போயிருந்தோம். நல்லா ஒரு ஃபோர் டேஸ் கிட்டே ஊறி கலர் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து நிறைய ஆர்டர்ஸ் பெண்டிங் இருந்துச்சா பேட்ச் பேட்சாக அனுப்பிட்டு பேலன்ஸ் உள்ளதெல்லாம் இன்னையோட ஆர்டர்ஸ்க்கு வந்து டிஸ்பேச்சிங் ரெடியாக இருக்குது. இந்த சைடில் வந்து ஏபிசி மால்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெஷ்ஷான ஆர்டர்ஸ்க்காக. இது எல்லாமே வந்து இப்போ டிஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. நான் இப்போ போயிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் வந்திருக்கு. இன்னையோட ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே நோட் பண்ணி அதெல்லாமே இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் காலையில் சாப்பிட மாட்டோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு கிடையாது. ஒரு கப் காஃபியோட முடிச்சாச்சு. மதியானம் லஞ்சுக்கு வந்து எங்கள் மாமியார் சமைச்சிட்ருக்காங்க. மதியானம் லஞ்ச் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி அது போல் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படி தான் இந்த டே வந்து எங்களுக்கு போயிட்டுருக்கு. சரி, ஓகே, நான் போயிட்டு என்னோடய வேலையை பார்க்குறேன். அப்படியே விலாகை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ஆர்டர்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி போல் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபோட்டோகிராஃபர் பென்ட்ரைவில். எந்தெந்த ஃபோட்டோஸ் வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்கன்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மெமரிஸாக தான் இருந்தது. கேண்டிட் பிக்லாம் எடுத்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்க்கு வந்து ஃபோட்டோஷூட் பிளான் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து தனியாக போயிட்டு அவருக்கு ஃபோட்டோஷூட் அது மாதிரிலாம் பண்ணதில்லை. ஆனால் ரொம்ப நாள் ஆசை ஒரு ட்ரெடிஷ்னல், அதுக்கப்புறம் வந்து கோட் ஷூட் இதெல்லாம் போட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு நாங்கள் வந்து காது குத்தி டைமில் மூணு மணிக்கெலாம் எழுந்து குளிச்சாச்சு. நாங்கள் காது குத்துற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஃபேமிலி கிட்டே வந்திருந்தாங்க. நிறைய கூட்டமாக இருந்துச்சா. அதுக்கப்புறம் ஜெய்யை வந்து ஒரு ஆறு மணி போல் எழுப்பி விட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் மாற்றி கேஷுவல், அதுக்கப்புறம் கோட் கோட் ஷூட்டு, இன்னொன்று ட்ரெடிஷ்னல் போட்டு அவனுக்கு ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்ப நாள் ஆசை வந்து ஃபைனலி வந்து நிறைவேறின மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மொட்டை அடித்து காது குத்தி அந்த ஃபங்க்ஷன் தான் போயிட்டு இருந்தது. ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப வருஷமாக காது குத்தணும் காது குத்தணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஃபைனலி அதுவுமே முடிஞ்சது. நம்ம வந்து கிடா வெட்டி தான் வந்து காது குத்திருந்தோம். எங்களோட ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்பம் வந்தது நான் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படியே ஆல்பத்துக்கு ஃபோட்டோஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மால்ட்டு ப்ரிப்பரேஷனும் போயிட்டு இருந்தது. ஆறு கிலோ தான் வந்து ரெடி பண்ணுவோம். நமக்கு ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் கிலோ கிட்ட வருங்க. இதில் வந்து நட்ஸு, பாதாம், முந்திரி, ஏலக்காய் அதெல்லாம் அரைச்சி போடுற போது நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மணி வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே ஃபோட்டோ செலெக்ஷன் தான் போயிட்டு இருந்தது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நாங்கள் முப்பது ஷீட் கிட்டே கேட்டிருந்தோம். அதனால் பர்த்டே ஃபோட்டோஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். நம்ம பசங்க அழகாக இருக்காங்க அப்படிங்கிறத விட நம்ம பேர பசங்க ஒவ்வொரு பிக்சர்லேயும் க்யூட்டாக இருக்கிறத பார்த்து அவங்க தாத்தா பாட்டிங்க தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க தாத்தா எவ்வளோ ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ எப்பொழுதுமே அப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே. அப்புறம் வீட்டுக்கு வந்து அஸ் யூஷுவல் வேலைலாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் அந்த மொய்யெல்லாம் வந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெய் காது குத்திக்கு அவனுக்கு வந்து கோல்டு கலெக்ஷன் இது எல்லாமே நான் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு தான் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜெய்யோட பாட்டி, எங்கள் மாமியார் வந்து அவனுக்கு வந்து அரை பவுனில் போடுறேன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து லேடிஸாக இருந்தால் தோடு இது மாதிரி வேறு ஏதாவது வாங்கலாம். ஸோ ஜென்ஸுக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியாமல் நான் வந்து இது மாதிரி ஜெய் ஆதித்யான்ட்டு அவனோட பேர் வந்து அடித்து வாங்கிட்டோம். இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. ஸோ ஜெய் ஆதித்யான்ட்டு அவனோட செயினில் போட்டுக்கிற மாதிரி. இன்னும் அது வந்து பிளான் பண்ணல எந்த செயினில் போடுறோம் அப்படின்ட்டு வாங்கி அப்படியே வச்சாச்சு. எப்பொழுதுமே வாங்குகிற நகை கடையில் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சனான்ட்டு வடசரவாக்கத்தில் இருக்குது, அங்கே தான் செஞ்சு வாங்கினோம். தேர்ட்டி த்ரீ கிட்ட வந்திருந்தது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு தான் போடுறேன்னாங்க. நாங்கள் போன கடையில் எப்பொழுதுமே ஊரில் ரெகுலராக ஒரு கடை வாங்குவோம் இல்லையா, அங்கே வந்து காப்பு இல்லை பிரேஸ்லெட் தான் இருக்குன்னாங்க. சரின்ட்டு ஒரு வழியா எங்கள் அப்பா இப்போதைக்கு செயின் வாங்கிக்கோ, அப்புறமா நான் காப்பு மாற்றி தரேன் அப்படின்னாங்க. இது வந்து கோதுமை இருக்கும் இல்லையா, கோதுமை செயின், அந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்துச்சு.
ஓகே, இதெல்லாமே அப்படியே வச்சுக்கிட்டோம். எப்பொழுதுமே போட போகிறது கிடையாது பசங்களுக்கு, அதனால் அப்படியே இருக்குது. அப்புறம் என்னோடய சிஸ்டர் நாலு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அரை அரை சவரன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து சேர்த்து ஒன்றா பண்ணுறேன் அப்படின்னாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம பண்ணும்போது தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் எல்லாருமே அரை அரை சவரனில் வந்து கோல்டு காயினாக வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. இன்னொரு தங்கச்சி மட்டும் பார்த்திங்கன்னா சீட்டு போட்டிருந்தா. ஸோ அதனால் அவள் வந்து மாட்டில் வாங்கி கொடுத்துருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிங்ஸு வந்துருந்தது. இது வந்து ஜெய்யோட தாத்தா வந்து மோதிரம் வந்து ஒரு மோதிரம் எடுத்து கொடுத்தாங்க. இது நாங்கள் தான் போயிட்டு செலக்ட் பண்ணோம். பட் கொஞ்சம் கைக்கு ஃபிட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் லூஸாக வாங்கிக்கலாம் அப்படின்னா அவங்க கேட்கல, கையில் போட்டுக்கிட்டோம், அதனால் கரெக்டாகவே வாங்குங்க அப்படின்னாங்க. இதுதான் ஜெய்யோட தாத்தா வந்து அவனுக்கு வாங்கி கொடுத்த மோதிரம் இது. அதுக்கப்புறம் வந்து ஜெய்யோட டாலரு, அதுக்கப்புறம் எங்கள் மாமனாருக்கு தோடு, இதெல்லாமே ஒன்றா தான் வாங்கினோம். ஒரு வாட்டி நகை கடைக்கு போயிட்டு அடுத்த வாட்டி நகையோட ரேட்டு கேட்கும்போது இரநூறு ரூபாய்க்கிட்ட வித்தியாசம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் வந்து ஒரு சவரன் பிரேஸ்லெட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த பிரேஸ்லெட்டு. டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா பார்வையாகவும் கெட்டியாகவும் இருந்தது. இது எந்த மாதிரி எந்த நகையுமே நாங்கள் போடுறது கிடையாது அவனுக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு போட்டோன்னா அவங்க ஜாலியாக விளாட முடியாது. அப்பப்போ கூப்பிட்டு நகையை செக் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு விதமான பயமும் இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் மோஸ்ட்லி நாங்கள் அவனுக்கு கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் எதுவுமே வந்து வியர் பண்ண மாட்டோம், அப்படியே ஃப்ரீயாகவே விட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு வந்து அவனுக்கு வந்து அரை சவரனில் செயின் வந்து எடுத்து போட்டாங்க ஒரு அண்ணா. இந்த செயின் தான் அது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேயே வாங்கிட்டாங்க. இவங்களும் சொன்னாங்க கலெக்ஷன் பிடிக்கலன்னா மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. நாங்கள் ஆனால் எதுவுமே மாற்றிக்கல, அப்படியே தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போல்லாம் கோல்டு ரேட்லாம் வாங்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம எதுவுமே மாற்றிட்டு திரும்ப செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்துட்ருக்க முடியாதுன்ட்டு எதுவுமே மா மாற்றலை. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி, ஃபஸ்ட்டு தங்கச்சி வந்து மாட்டில் வாங்கி கொடுத்தா. அவள் வந்து நகைக்கடையில் சீட்டு கட்டியிருக்கிறதுனால செய்கூலி சேதாரம்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுனால என்கிட்ட கேட்டாள். நான் வந்து என்கிட்ட மாட்டில் இல்லை, இந்த மாதிரி சைடு மாட்டல் இருக்கும் இல்லையா, ஹூக்கு வச்சு. இது வந்து ஜிமிக்கி, அதுக்கப்புறம் பெரிய தோடுக்கெலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் மாட்டில் நானே போய் தான் செலக்ட் பண்ணேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா செயின் மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு முத்து வச்ச மாதிரி இருக்கும். இதை சைடில் மாட்டிட்டு பட்டு புடவைலாம் கட்டிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி போட்டு போகணுன்னு. ஆனால் வந்து அந்த டைமில் நம்ம கிளம்பும்போது நமக்கு யார் மாட்டி விட்டுட்டு இருப்பா, அந்த கவலையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வீட்டு காது குத்திக்கு எங்களுக்கு வந்த கோல்டு ஆர்னமெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் டெய்லியும் தான் சொல்கிறேன், டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னோடய வீடியோஸ் கரெக்டாக போட முடியல. நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா பெரிய லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வ்ளாகோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரையும் bye, take care, thank you for வாட்சிங்.